அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திற்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் புணர்ச்சி விதும்பல், kural எண் 1282. தினைத்துணையும் ஊடாமை வேண்டும், பனைத்துணையும் காமம் நிறைய வரின். பனைமரம் போன்ற அளவிற்கு துணையுடன் கலக்க வேண்டும் எனில் தினை அளவிற்கு கூட ஊடுதல் சண்டை அங்கே இல்லாதிருக்க வேண்டும். When one desires for a lust to the size of a palmia tree, there shouldn't be a fight among the couple to the size of even a grain. என் துளிப்பா, அரிசி அளவும் சண்டை வேண்டாம், பனைமரவளவில் கலவி வேண்டுமெனில். அரிசி அளவும் சண்டை வேண்டாம், பனைமரம் அளவில் கலவி வேண்டுமெனில். இதற்கு கவிப்பேரரசு அவர்கள் தந்திருக்கக்கூடிய உரை, ஊடல் உதவாத பொழுது இது. அவரை காணாத காலத்தில் சேர்த்து வைத்த காமம் பனை அளவு வளர்ந்து நிற்கிறது. என் பொறுமை உடைந்து விட்டது. கட்டுக்கடங்காத காமத்தில் கடைத்தேற வேண்டுமாயின் திணையளவும் ஊடல் கொள்ளாமல் திளைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். அதாவது கணவன் மனைவிக்குள்ள வாரத்துக்கு 2 சண்டைகள் வருது அப்படின்னா அவர்கள் தான் மிகவும் அந்யோன்யமான அன்பான மனமொத்த தம்பதிகள் அப்படிங்கிற ஒரு முடிவை, ஒரு தீர்ப்பை இந்த இணையர்களுக்கான போட்டியெல்லாம் நடத்துறாங்க இல்லையா, அதில் தாராளமாக கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா, நாமளே இன்னொரு ஆளாக அங்கே வந்து குளோனிங் பண்ணி இருந்தாலும் கூட ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை வராமல் இருக்குமா? இரட்டையர்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை வராமல் இருக்குதா? அதுவும் அந்த ஹோமோசைகோட் ட்வின்ஸ் என்று சொல்வோம். ஒரே கருவிலிருந்து வந்தவர்கள் இரண்டாக பிரிந்தவர்கள். அப்ப இரண்டு பேர்த்துக்கும் எல்லா விதமான உருவ அமைப்புகள் தான் இருக்கும். ரெண்டு பேர்த்தையும் அடையாளம் கண்டுபிடிக்கிறது மிக மிக கடினம், இந்த ஜீன்ஸ் படத்தில் வர்ற மாதிரி. அப்படிப்பட்ட உருவமைப்பு கொண்ட அவங்களுக்குள்ளேயே வந்து குணங்களில் மாறுபாடு நிச்சயமாக இருக்கும். அதனால அவங்களுக்குள்ளேயும் கருத்து மாறுபாடு வரும், சண்டை வரும். உடன் பிறந்தானாக இருந்தாலும் இருந்த போதிலும், ஒட்டி பிறந்தாளாக இருந்த போதிலும் அவர்களுக்குள்ளும் சண்டை வருவது என்பது குணநலன் சார்ந்தது, அது இயல்பு. அப்படி இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள சண்டை வராமல் இருக்குங்களா என்ன? ஆனா என்ன அங்க இருக்கிற சூட்சுமம், அந்த வாழ்க்கை ரகசியம். சில பேர் வந்து சண்டை போட்டுட்டே இருப்பாங்க நம்ம பார்க்கும்போதெல்லாம். ஆனா பாருங்க, நீண்ட நாட்கள் தம்பதிகளா இருப்பாங்க, எங்க போனாலும் ஒன்றா தான் போவாங்க, குழந்தை புள்ள குட்டியெல்லாம் பெற்றுக்குவாங்க, சந்தோஷமான குடும்பமா இருப்பாங்க. அது காரணம் என்னன்னா, அவங்க எந்த சண்டையுமே நீட்டிக்கிறது இல்லைங்க. வள்ளுவரே இன்னொரு குறளத்தை சொல்லுவார், நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுன்னு. அப்போ ஒரு நாளைக்கு சண்டை வந்ததுன்னா அன்று இரவு படுக்க போகும்போது அந்த சண்டையெல்லாம் தீர்த்துறணுங்க, தூக்கி தூர போட்டுருணுங்க, போட்டுட்டு தான் படுக்கணும். அங்க படுக்கையில போய் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு ஊடல் கொண்டுகிட்டு இருந்தோம் அப்படின்னோம்னா நம்ம தம்பதியா இருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
இல்லையா? அதைத்தான் வள்ளுவர் வலியுறுத்தி அந்த குறளை சொல்றாருன்னு நான் நினைக்கிறேன். குறிப்பா நம்ம கவிப்பேர சொன்ன மாதிரி தலைவன் திரும்பி வர்றான், அவன் மேல கடுமையான கோபத்தில் இருக்கா தலைவி, தன்னை விட்டுட்டு போனதுக்காக. அதை காரணம் காட்டி அவன் வந்தோடனே கோவிச்சுக்கிட்டு ஒரு சின்ன சண்டை போட்டா கூட அவனை பிரிஞ்சிருக்கிற அந்த காலகட்டத்துக்கு பிறகு மீண்டும் சேரும் பொழுது ஒரு பனையளவு காமம் அங்கே இருக்கும். அந்த காமக்கரையை கடக்க வேண்டும் என்றால் அந்த சிறு ஊடல் வந்து தடையாக இருக்கக்கூடாது. ஒரு குண்டுமணி அளவு கூட, அரிசி அளவு கூட அங்கே ஊடல் இருக்கக்கூடாது, கோதுமை அளவு கூட ஊடல் இருக்கக்கூடாது அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அதனால ஊடல்ங்கிறது நல்லதுதான், ஆனா அது இரவு படுக்கையில் இருக்கக்கூடாது. அப்படி பிரிந்து சென்று திரும்பி வரும் கணவனிடம் ஊடல் இருக்கவே கூடாது என்பதுதான் வள்ளுவர் தலைவி வாயிலாக சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக இதுல நான் பார்க்கிறேன். இதற்கு ஒரு பாடல். காதல் பால் குடம் கல்லாய் போனது, ரோஜா நடி முள்ளாய் போனது, பொன்மானே கோபம் ஏனோ, காவல் காப்பவன் கைதியாய் நிற்கிறேன் வா, ஊடல் என்பது காதலின் கௌரவம் போ, ரெண்டு கண்களும் ஒன்று ஒன்றின் மேல் கோபம் கொள்வதா, ஆண்கள் எல்லாம் பொய்யின் வம்சம், கோபம் கூட அன்பின் அம்சம், நாணம் வந்தால் ஊடல் போகுமோ, பொன்மானே கோபம் ஏனோ என்று வைரமுத்துனுடைய அருமையான வரிகளில் கைதியின் டைரி என்ற படத்தில் இளையராஜா இசையில் உமாரமணன் உன்னிமேனன் பாடிய பாடல். இந்த பாடலும் தான் சொல்லுதுங்க, காதல்ல வந்து ஊடல் இருக்கலாம், ஆனா காமத்தின் போது ஊடல் இருக்கக்கூடாது அப்படிங்கறதான் சொல்லுது. மீண்டும் குறள், திணைத்துணையும் ஊடாமை வேண்டும், பனைத்துணையும் காமம் நிறைய வரின். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நித்திரலய வடிக்கிரம், சேலம், கள்ளக்குறிச்சி அவர்கள் நாளோடு நன்றி. டாக்டர் செல்வரங்கம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்.